ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர் நான் நினைச்சது போல தான் இத்தனை நாளாக நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது நாள் வரலுமே நான் நினைச்சிட்டு இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி manjal அப்படிங்கிறது நம்ம ரெகுலரா வளர்த்தக்கூடிய அந்த manjal, அந்த manjal தூள் தான் ஏதோ மிக்ஸ் பண்ணிட்டு அஹ், கஸ்தூரி மஞ்சளா நம்மளுக்கு தயார் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு தான் நான் இதுவரை நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் இல்ல ஃப்ரெண்ட்ஸ். உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரி மஞ்சளுங்கிறதே தனியா ஒரு அஹ், கிழங்கு வந்து இருக்கு. ஸோ அது வந்து வளர்த்தும் போது நம்மளுக்கு அந்த கஸ்தூரி manjal அந்த மணமோடையே கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போதான் எனக்கும் தெரிஞ்சது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இந்த ம- manjal வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் manjal கிடையாது, கஸ்தூரி manjal. ஸோ இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடுப்பக்கத்துல வந்து கருப்பு கலர்ல ஒரு கோடு போல இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய செடி தான் வந்து கஸ்தூரி manjal அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த கிழங்குமே நம்ம பறிச்சு ஊ- ஊனி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மணம் ஆஹ், நம்ம கஸ்தூரி manjal கடையில வாங்கிட்டு வந்தா எப்படி ஒரு வாசனை இருக்குமோ அதே போலதான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. எனக்கு அப்பதான் தெரிஞ்சது, ஓ கஸ்தூரி மஞ்சள்னா வேற, நம்ம நார்மலா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய manjal வந்து வேற அப்படிங்கிறது. ஸோ அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? ஆஹ் நான் ஆல்ரெடி காமிச்சிருந்தேன் இந்த செவன் டேஸ் ரோஸு. இப்போ என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இந்த கிளைமேட் இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த செவன் டேஸ் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு சாண்டலும் பிங்க்கும் கலந்த மாதிரியான ஒரு அழகான கலர்ல தான் வந்து பூக்கும். இன்னொன்று நான் சொன்னேன் இல்லைங்களா, எப்போவுமே இந்த செடியில பூ இருந்துகிட்டே இருக்கும். நல்லா உரம் கொடுக்கும்போது கொத்து கொத்தா பூ வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொன்னேன், இந்த ஒரு செடி வீட்டில் இருந்தாலே போதும், வருஷம் ஃபுல்லாவே நம்மளுக்கு பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதனாலேயே இதுக்கு பேர் வந்து செவன் டேஸ் ரோஸ்னுமே சொல்லுவாங்க. எல்லா நாளும் பூக்கள் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.